ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மிட் நைட் பர்த்டே செலிப்ரேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
டேய் பாப்பு, டேய் எந்திரா, டேய் சாப்பிட்டு போடு பா, எந்திரி எந்திரியேன். ஹாப்பி பர்த்டே பேபிமா, ஹாப்பி பர்த்டே.
எங்கடா போற? இங்கதான் படுத்திருந்தேன், எங்கடா போன?
இங்க வா, இங்க வா, இங்க வா. இன்னைக்கு உன்னோட பர்த்டே மறந்துட்டியா? கேக் கட் பண்ணுவா. இந்தா.
ஏன் என்ன சின்ன குழந்தையா?
என்ன எனக்கு எப்பயுமே இது குழந்தை தான். இந்தா, happy birthday.
Thank you.
Happy
Happy birthday.
Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday to you.
ஏடா, தீபாவளி பட்டாசு ரொம்ப நேரம் வெடிக்குது, இது கொஞ்ச நேரம் கேக்கு கலர் கலரா கையை வைக்க விட மாட்டேங்குது.
நன்றி. Happy birthday Sindhuja. லைட்டா இல்ல.
நான் ஃபேஷியல்லாம் பண்ணிருக்கேன்.
இங்க கொடு, நான் தான் ஒட்டி விடணும் பர்த்டே பேபிக்கு.
முன்ன ஒட்டிக்கிட்டு.
நல்லா தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன்னு செம்ம சூப்பராக ஜாலியாக பண்ணிட்டாங்க. நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு கேக் சாப்பிட்டதும் அந்த டைமில். ஆக்சுவலாக அந்த கேக் வந்து எல்லா கலர்லேயும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி கேக் நான் சாப்பிட்டதே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ எங்களோட மிட் நைட் பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 12:15. ஸோ எனக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே. இப்போ தான் நாங்கள் வந்து கேக் கட் பண்ணி முடித்தோம். அந்த 12 மணிலேருந்து 12:05க்குள்ளே எனக்கு வந்து 2056 மெசேஜஸ் சோஷியல் மீடியாவிலேருந்து மட்டும் எனக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் வந்திருக்கு. அதாவது நம்ம வந்து ஒரு சொந்தக்காரங்க, நெருங்கிய சொந்தக்காரங்க இல்லை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம வந்து முழிச்சிருந்து அலாரம் வச்சிருந்து, ஸோ நம்ம 12 மணிக்கு வந்து நம்ம விஷ் பண்ணுவோம், அப்படி இல்லையா நம்ம வந்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு உண்மையிலே இது வந்து ஆனந்தமான ஒரு ஷாக்காக இருக்குது. என்னால் வந்து நம்பவே முடியல. நான் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தா என்னோட சோஷியல் மீடியாவிலேருந்து மட்டும் எனக்கு 2056 மெசேஜஸ் எனக்கு வந்து வந்திருந்தது. உண்மையிலே எனக்கு எப்படி அந்த சந்தோஷத்தை வந்து நான் வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக தெரியல. ரொம்ப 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 நன்றி. நன்றிங்கிற வார்த்தை பத்தாது. ஆனால் வேற எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து பர்த்டே வந்து எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமே எனக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இத்தனை பேரோட விஷ் வந்து ஒரே டைமில் நான் பார்த்தது கிடையாது. ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு. நான் எப்பயுமே எமோஷனல் ஆக மாட்டேன். ஸோ எனக்கே வந்து என்னையவே அழ வச்சிட்டீங்கடா.
ஸோ அந்த கண்ணீர் கூட அழகாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஆனந்த கண்ணீர் இல்லையா? ஸோ ரொம்ப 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 thank you. And இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நான் இவ்வளோ தூரம் ரீச் ஆகி வந்திருக்கேன்னா நல்ல நல்ல உள்ளங்கள், சரிங்களா? நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. இந்த என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உங்களால் மட்டும்தான் நான் வந்து இந்த நிலைமைக்கு நான் வந்து வந்திருக்கேன். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து இப்படி ரீச் ஆவேன், இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து பெரிய லெவலில் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. So thank you so much and once again thank you so much for your birthday wishes. இவ்வளோ ஒரு 2056 மெசேஜஸ் வந்து 12லேருந்து 12:15 வரைக்கும் பண்ண மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நேற்று விஷ் பண்ண, அட்வான்ஸாக விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேல் வரப்போகிற விஷஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Tata, bye bye.